Hello, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருகருக்கான 21 நாள் விரதத்தில் விளக்கேற்றும் முறையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள். இந்த சேனலை வந்து ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி விளக்கேற்றுறாங்க என்னென்னு பாருங்கள். பார்த்து பலனடைங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாதீங்க. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டருக்குதவும் செங்கதிர்வேலோ பாதமிரண்டில் பன்மணிச் சலங்கை கீதம் பாட கிண்கிணியான் மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலாயனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக.
ஓம் சரவணபவ போற்றி, ஓம் சரவணபவ போற்றி, ஓம் சரவணபவ போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. நீங்கள் மனதில் நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். இந்த 21 நாள் விளக்கேற்றி பாருங்கள். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.